மணப்பெண்ணே டான்ஸ் ஆடலாமா அப்படின்னு. அது அது பல பேருக்கு ஒரு ஆச்சரியத்தையும் கொடுக்குது. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை இல்லை, மணப்பெண்ணும் ஆடக்கூடாது, மணமகனும் ஆடக்கூடாது, யாருமே ஆட வேண்டியதில்லை. பட் இது எப்படி நம்ம பார்க்கணும்னா சார், இது ஒரு இண்டஸ்ட்ரி.
இல்ல திருமணத்துல இது செய்யக்கூடாதுங்கிறீங்களா? இல்ல பொதுவாகவே இது வேண்டாங்கிறீங்களா?
பொதுவாகவே எப்பவுமே சார், ஒரு பேபி ஷவர், ஒரு குழந்தை பெக்கும்போது அது என்னென்னலாம் பண்ணுறாங்க தெரியுமா? ப்ரெக்னென்சி கிட்டுலேருந்தே ஷூட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க, எல்லாத்தையும் ஷூட் பண்ணி போட ஆரம்பிக்கிறாங்க.
ஆமா, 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 ஆமா.
ஸோ இப்படி எல்லாத்தையும் எல்லா நிகழ்ச்சிகளும்
சமீபத்துல ஜெண்டர் அனௌன்ஸ்மென்ட்ன்னு சொல்லி அது ஒரு சர்ச்சையாச்சு. எந்த ஷர்ட்டுக்கு நீங்க எந்த கலர் பேண்ட் போடலாம் அப்படிங்கிற யோசனை எல்லாம் கூட நிறைய ரீல்ஸ்லாம் வருது. எந்த அவுட்ஃபிட் வந்து உங்களுக்கு
இல்லை, இப்போ இந்த ரீல்ஸ் வந்துட்ட பிறகு எல்லா அவங்கவுங்களுக்கு என்னென்ன பிடிக்குதோ அதை பற்றியெல்லாம் எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ ஒரு பையன் 40,000 சம்பாதிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க சார், இப்படியெல்லாம் ஒரு போண்டி அடிச்சிட்டிங்க. அதுக்கப்புறம் குழந்தை பிறந்த பிறகு அந்த குழந்தை ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு அவர் திண்டாடுறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நாம கேட்போம்ல, அந்த அங்கெல்லாம் தண்டை செலவு எழுதிங்களே, எதுக்கு எழுதிங்க, இதுதானே முக்கியம், இதை ஏன் யோசிக்கல நீங்கள்?
அப்ப இது வந்து ஒரு கலாச்சார சீர்கேடா பார்க்கல நீங்க.
சீர்கை எக்கனாமிக்கலி இது டம்.
அதாவது இப்போ ஒரு திருமண வீடுகள்ல வந்து இந்த மாரி நடனம் ஆடுறதுன்றதெல்லாம் வந்து மணமக்கள்லாம் டான்ஸ் ஆடுவாங்களா அப்படின்றதெல்லாம் ஒரு காலகட்டத்துல இல்ல. இப்ப அதெல்லாம் வந்து நடக்குது. அது அதுல வீடியோஸ் எடுக்கிறது, அத வைரல் ஆக்குறதுன்ற ஒரு நடைமுறை இருக்கு. பல பேரும் அதை எதிர்த்து பேசினது உண்டு. ஒரு மணப்பெண்ணே டான்ஸ் ஆடலாமா அப்படின்னு. அது அது பல பேருக்கு ஒரு ஆச்சரியத்தையும் கொடுக்குது. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை இல்லை, மணப்பெண்ணும் ஆடக்கூடாது, மணமகனும் ஆடக்கூடாது, யாருமே ஆட வேண்டியதில்லை. பட் இது எப்படி நம்ம பார்க்கணும்னா சார், இது ஒரு இண்டஸ்ட்ரி. அது ஃபோட்டோ எடுக்கிறது, டான்ஸுக்கு ட்ரைனிங் கொடுக்கறது, இத்தனை நாள் நாங்கள் ட்ரைனிங் எடுத்து ஆடணும்னு சொல்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு மற்றவங்களுக்கு மகிழ்விக்கிறதுக்காக, அதுதான் கொண்டாட்டம், அதுதான் நிறைவான திருமண முறைன்ற மாதிரி நமக்கு திரும்ப திரும்ப புகட்டி நம்மளெல்லாம் அந்த முறைக்கு அடிமை ஆக்குறாங்க. எதுக்கு இப்போ அங்கே போய் ஆடி காமிச்சு என்ன வரப்போகுது?
இல்ல முன்னாடிலாம் வந்து மணப்பெண் நிமிர்ந்தே பார்க்க மாட்டாங்க. இப்ப என்ன டான்ஸ் ஆடிக்கிட்டே வராங்களே.
அது பற்றி பிரச்சனை இல்லை. மணப்பெண்ணை நிமிர்ந்து எல்லாம் பார்க்கறது பார்க்காம இருக்கிறது, இது வந்து அந்த அந்த காலத்து கோட்பாடுக்கு பெண்ணை திரும்ப அனுப்புறது, அதை நம்ம ஒத்துக்கல. அவன் நிமிர்ந்து பார்த்து சூஸ் பண்ணி அவளுக்கு பிடிச்ச மாப்பிள்ளையை தேர்ந்தெடுத்தது தானே ஒரிஜினல் கலாச்சாரம். அந்த அதே நிலைப்பாடில் தான் நம்ம இருக்கோம். பட் இதெல்லாம் வந்து மகிழ்ச்சி, எல்லாம் சந்தோஷம், இதெல்லாம் கொண்டாட்டம், இப்படி தான் கல்யாணம் பண்ணணும்னு ஒரு முறையை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்கல்ல, அதை தான் நம்ம கேள்வி கேட்குறோம்.
இப்ப அது
இது இயல்பாகவே அன்றைக்கி சந்தோஷம் மிகுதியில் அவங்க ஆடிட்டாங்கன்னா பரவாயில்ல. இதை வந்து நம்ம கொண்டு வரோம், அந்த மாதிரி ஒரு கல்டிவேட் பண்ணுறோம் ஒரு டெண்டன்சியை. அதுக்கு டான்ஸுக்கு பயிற்சி கொடுக்குறோம், அதுக்கு ஸ்பெஷல் ட்ரெஸ்ஸு, அதுக்கு கேமரா, அதுக்கு ஆங்கிள், அதுக்கு லைட்டிங் எல்லாம் வச்சு எல்லாரும் ஒரு சினிமாக்காரன் சினிமாக்காரி தன்னை ஒரு செலிப்ரிட்டின்னே எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க.
இல்ல திருமணத்துல இது செய்யக்கூடாதுங்கிறீங்களா? இல்ல பொதுவாவே இது வேண்டாங்கிறீங்களா?
பொதுவாகவே எப்பவுமே சார், ஒரு பேபி ஷவர், ஒரு குழந்தை பெக்கும்போது அது என்னென்னலாம் பண்ணுறாங்க தெரியுமா? அந்த பொண்ணு எல்லா மாதமும் அந்த பொண்ணு அந்த ஸ்கேன் சென்டர்லேருந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க, அந்த ப்ரெக்னென்சி கிட்டுலேருந்தே ஷூட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க, எல்லாத்தையும் ஷூட் பண்ணி போட ஆரம்பிக்கிறாங்க.
ஆமா, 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 ஆமா.
ஸோ இப்படி எல்லாத்தையும் எல்லா நிகழ்ச்சிகளும்
சமீபத்துல ஜெண்டர் அனௌன்ஸ்மென்ட்ன்னு சொல்லி அது ஒரு சர்ச்சையாச்சு.
எல்லா விஷயங்களும் நம்ம பப்ளிசைஸ் பண்ணணுன்றது வந்து ஒரு ப்ரைவேட் மூமெண்ட்டுனே ஒன்று இல்லாமல் இருக்கிறதுன்றது ஒரு இழப்பு தான்.
அது அவங்களுக்கு புடிச்சிருக்கு. இப்ப ப்ரீ வெட்டிங் ஷூட்டுன்றாங்க.
சில பேருக்கு பிடிச்சிருக்கு.
அப்புறம் முதலிரவு கூட வந்து ஃபோட்டோ ஷூட்லாம் நடத்துறாங்க. அதாவது அந்த படுக்கை அறையில போய்
இல்லை, எப்பவுமே நீங்கள் அந்த ஃபோட்டோஷூட்லாம் பார்த்தீங்கன்னா தலைவன் தலைவி அவர் ஒரு சினிமாக்காரர் மாதிரி இருப்பாங்க, இவங்க ஒரு சினிமாக்காரி மாதிரி இருப்பாங்க. மேக்கப்பே இல்லாமல் ஒரு ஃபோட்டோ ஷூட் போடுறாங்க. இயல்பாக ஆமாங்க நாங்கள் ரெண்டு பேரும் இன்றைக்கி ஃபஸ்ட் நைட்டுங்க இப்படி தாங்க இருந்தோம்னு ஃபோட்டோ ஷூட் போடுறது, அதை நான் வரவேற்கிறேன்.
ம்.
அது போட வேண்டியதில்லை. நீங்கள் அப்படியே உங்களோட எல்லா சீனரியும் கொண்டாந்து பப்ளிக்கில் டிஸ்பிளே பண்ணணும்னா ட்ரெஸ் பண்ணிக்காம மேக்கப் போடாமல் இயல்பாக இருங்களேன். உங்கள் சாதாரண ட்ரெஸ்ஸில் வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணிக்கோங்களேன்.
ம். ம்.
எல்லாத்துக்கும் ஒரு ஃபோட்டோ ஷூட்டுக்குன்னு ஒரு ட்ரெஸ்ஸு, அதுக்கு ஒரு காஸ்டியூமு, அதுக்கு ஒரு ஜுவல்லரி, அதுக்கு ஒரு மேக்கப்பு வச்சு.
நெறைய செட் ப்ராப்பர்ட்டீஸ்லாம் வச்சு லொகேஷன்ஸ்
அப்போ இது செயற்கையானது தானே. இயல்பாக ஒரு குடும்ப வாழ்க்கையை ஆரம்பிக்கிறவங்க இதெல்லாம் பண்ண மாட்டாங்க தானே. இப்போ இது எல்லாத்துக்கும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது.
அது நல்லா தானே இருக்கு.
நமக்கு நல்லா இருக்குது சார், அது செலவு பண்ணுறவங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஆ.
ஸோ இது ஒரு அன்றாட அவசிய தேவைன்ற லெவல்.
சரி, இப்ப நான் ஒரு ஃபோட்டோகிராஃபர் செலவே இல்லாம அது பண்ணலாமா?
இல்லை, நீங்கள் ஒரு விஷயத்தை பண்ணுறீங்கன்னா மற்றவங்களும் அதை பண்ண விரும்புவாங்க. உங்ககிட்ட அந்த ஸ்கில் இருக்குது, அது எக்யூப்மெண்ட்லாம் உங்கள் வீட்டில் ஏற்கனவே இருக்குது. உங்கள் மனைவியை நீங்கள் ஃபோட்டோ எடுத்து நீங்கள் போட்டுக்கிறீங்கன்னா பரவாயில்ல, அது உங்களை பொறுத்த வரைக்கும் இயல்பானது.
ம்.
எனக்கு செயற்கையானது தானே. நான் போய் திடீர்னு செட் பண்ணி ஃபோட்டோ எடுத்தேன்னா
இல்ல, இன்னைக்கு எல்லார் கையிலயும் செல்போன் இருக்கு.
இல்லை, அதை தான் நான் சொல்கிறேன். நீங்கள் உங்கள் ஃபோனில் எடுத்து போடுறது தான் நேச்சுரல் எக்ஸ்ப்ரெஷன்.
ம்.
அதுக்கு ஆள் செட் பண்ணி ப்ரொஃபஷனல் ஹெல்ப் எடுத்து நீங்கள் பண்ணுறீங்கன்னா அது நேச்சுரல் எக்ஸ்ப்ரெஷன் இல்லை.
அது ஒரு வியாபாரம்.
Yes, it's industry. அப்போ இந்த இண்டஸ்ட்ரி, எல்லா இண்டஸ்ட்ரியும் நல்லபடியாக இருந்தால் தான் எக்கானமி வளரும், அதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன். But who is paying the cost, as what cost அப்படின்றது தான் இம்பார்ட்டன்ட்.
ம்.
இப்போ ஒரு பையன் 40,000 சம்பாதிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க சார், இப்படியெல்லாம் ஒரு போண்டி அடிச்சிட்டிங்க. அதுக்கப்புறம் குழந்தை பிறந்த பிறகு அந்த குழந்தை ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு அவர் திண்டாடுறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நாம கேட்போம்ல, அந்த அங்கெல்லாம் தண்ட செலவு எழுதிங்களே, எதுக்கு எழுதிங்க, இதுதானே முக்கியம், இதை ஏன் யோசிக்கல நீங்கள்?
அப்ப இது வந்து ஒரு கலாச்சார சீர்கேடா பார்க்கல நீங்க.
சீர்கை எக்கனாமிக்கலி இது டம், அது ஒரு முட்டாள்தனம். தண்ட செலவு அழுகுறதெல்லாம் வந்து எக்கனாமிக் சென்ஸே டசன்ட் மேக். ஆனால் அது ஒரு ஈகோ, அது ஒரு நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமான்னு காமிச்சிக்கிறதுக்கான ஒரு யுக்தியாக இருக்குன்னா, இப்படியெல்லாம் காமிச்சு தான் நீங்கள் பெரிய ஆள்னு ப்ரூவ் பண்ணணும். அப்போ நீங்கள் பெரிய ஆளே இல்லையே. பெரிய ஆட்கள் காமிச்சிக்க மாட்டாங்க நான் பெரிய ஆளுன்னு. அவங்க பாட்டு கம்முன்னு நமக்கே தெரிஞ்சிடும் அவங்க தான் பெரிய ஆளுன்னு. நான் காமிச்சிக்கிறேன் காமிச்சிக்கிறேன் அப்படின்னா அநேகமாக அவங்களுக்கு வேறு ஏதோ மனசில் ஏதோ பிரச்சனை இருக்குது, அவங்களுக்கு வெறுமை இருக்குது, அவங்க அவங்கள பற்றி அவ்வளோ பெருசாக நினைக்கல. அதனால் பெரிய நகை போட்டு, பெரிய கொண்டை போட்டு, பெரிய ஆட்டம் ஆடி, பெரிய கொடையை பிடிச்சி அவங்க காட்டிக்க வேண்டிய அவசியம் இருக்குது போல இருக்குது.
இல்ல, இன்னைக்கு அதுக்கும் எக்ஸ்பெர்ட்ஸ் வந்துட்டாங்களே. எப்படி சாரி கட்டுறதுன்னு ஒருத்தர் இருக்காங்க. மேக்கப் பண்றதுக்கு இருக்காங்க. ஹேர் ஸ்டைலிஸ்ட் இருக்காங்க.
அதுதான் சார் அது இண்டஸ்ட்ரி. ஒன்று ஒன்று புடவை கட்டுறது இப்போ ஒரு பிஸ்னஸ், மேக்கப் போட்டு பூ வச்சு விடுறது ஒரு பிஸ்னஸ், அதுக்கு போடுற காஸ்டியூம்ன்றது ஒரு பிஸ்னஸ்,
ம். ம். இல்ல அது புதுசா வந்துச்சு. சின்ன சின்ன அளவுல இருந்துச்சு. பியூட்டி பார்லர்ஸ் இருந்துச்சு.
எல்லாமே இருந்தது. பட் இப்போ என்னன்னா, இது அது ஆடம்பர பிரியர்களாக மனிதர்களை நம்ம மாத்துறோம், ஆண்களையும் மாத்துறோம். ஆண்களும் இப்போ எல்லாம் பண்ணிக்கிறாங்க. இப்போ ஆண்களும் மேக்கப் போடுறது, மேனிக்யூர் பண்ணுறது, இதெல்லாம் இல்லாமல் ஒரு மேன் இருந்தால் அவன் ஜென்டில்மேனே இல்லைன்ற மாதிரி ஒரு கான்செப்ட் வருதுன்னா, இது எல்லாத்துக்கும் ஒரு இளம் ஆண் மகன்
இல்ல மேக்கப் போடாம இருக்கிறது அப்படி இயல்பானதுன்னு நீங்க நினைக்கலாம். மேக்கப் போட்டுக்கிறது ஒருத்தவங்களுக்கு வந்து புடிச்சிருக்கலாம்ல.
இல்லை அவங்களே போட்டுக்கிறாங்க, அவங்களுக்கு அதுக்கு கட்டுப்படி ஆகுதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். ஆனால் அவர் போட்டார், நானும் போடணும், எனக்கு கட்டுப்படி ஆகலைனாலும் நான் போட்டே தீரணும், இல்லைன்னா என்னை மதிக்க மாட்டாங்க அப்படின்றது not okay.
எந்த ஷர்ட்டுக்கு நீங்க எந்த கலர் பேண்ட் போடலாம் அப்படிங்கிற யோசனை எல்லாம் கூட நிறைய ரீல்ஸ்லாம் வருது. எந்த அவுட்ஃபிட் வந்து உங்களுக்கு
இல்லை இப்போ இந்த ரீல்ஸ் வந்துட்ட பிறகு எல்லா அவங்கவுங்களுக்கு என்னென்ன பிடிக்குதோ அதை பற்றியெல்லாம் எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த பொது புத்தியில் என்ன பதியுதுன்னா, அவங்களுக்கு ஏற்கனவே சில விஷயங்கள் அவங்களுக்கு தேவையாக இருக்கும். அதை திரும்ப திரும்ப அந்த ரீல்ஸ் பார்க்கும்போது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அவங்க எதை பார்த்தாங்களோ திரும்ப திரும்ப அவங்களுக்கு அதை சப்ளை பண்ணிக்கிட்டே இருக்குது. அப்போ ஒரு பிரெயின்குள்ளே ஒரு வைரஸை இன்சர்ட் பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்தை, இது ரொம்ப முக்கியமானது, இது அவசியமானது, இது இல்லைன்னா அவ்வளோதான், இது இல்லைன்னா அவ்வளோதான் செயற்கையாக நம்ம சில விஷயங்களை மூளைக்கு செலுத்திக்கிட்டே இருக்கோம். பட் இயற்கையில் அது அப்படி கிடையாது. அது இல்லாமல் இத்தனை வருஷங்கள் நம்ம நல்லா வாழ்ந்தோம். இந்த மாதிரி இது ஒரு நீட் அப்படின்னு நம்ம கொண்டு வரும்போது நம்ம பயப்படுறோம், அதில் பதட்டங்கள் ஏற்படுது, அதனால் மனசில் நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. அந்த பிரச்சனைகளுக்காக கன்சல்டேஷன் வரவங்க இருக்கிறாங்க. இது சரியான போக்கு இல்லை. இது பொருளாதார ரீதியாக மட்டும் இல்லை, மன ரீதியாகவும் இதில் நிறைய சிக்கல்கள் இருக்குன்றதுனால சும்மா இயல்பாக இருக்கிறதே ஒரு பெரிய சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை நம்ம இழக்கக்கூடாது எப்போவுமே. அதுதான் நம்ம கோர். அப்படிதான் நம்ம இத்தனை வருஷங்கள் ஜெயிச்சோம். ஆதி மனிதன்லேருந்து இப்போ இருக்கிற ஏஐ மனிதன் வரைக்கும் எப்படி ஜெயிச்சோம்னா இதை வச்சு தான் ஜெயிச்சோம். அதை விட்டுட்டு
அந்த சந்தோஷ தருணங்கள நமக்கு என்ன வசதி இருக்கோ அதை நம்ம
அந்த அந்த சந்தோஷ தருணத்தை நீங்கள் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கும்போது அதை ஃபோட்டோ எடுக்கணுன்னே உங்களுக்கு தோணாது. ஏன்னா you're in the present, அதை நீங்கள் ரசித்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க. ஐ ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம்னா நீங்கள் அந்த மொமெண்ட்ல இல்லை தானே.
இல்ல அந்த சிந்தனை எல்லாருக்கும் வரும்ல. இங்க ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம், நம்ம ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம்னு தானே நினைப்பாங்க.
இப்போ அப்படி ஆயிடுச்சு. பட் இப்பயே வந்து ஒரு கணவனும் மனைவியும் ரொம்ப லயிச்சு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ஃபோட்டோ எடுக்க தோணாது. இது நம்ம மொமெண்ட்டு, நம்ம பாட்டு கம்முன்னு இருப்போம்னு இருப்பாங்க. பட் அந்த மாதிரி மொமெண்ட்ஸுக்கு நம்ம இடமே கொடுக்காம எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுத்து மைக்ரோ மேனேஜ் பண்ணி எல்லாத்தையும் குட்டி குட்டி குட்டியாக எல்லாத்தையும் எல்லாம் உலகத்தை காமிச்சிக்கிட்டே இருக்கணுன்றது வந்து ஒரு ப்ரெஷரை க்ரியேட் பண்ணுது. அப்புறம் கம்பேர் பண்ணிக்கிறாங்க, அவங்க அங்கே போனாங்க, அவங்க இப்படி பண்ணாங்க, அது எனக்கு அப்படி நடக்கலையே, அப்போ நான் தோற்று போயிட்டேனா அப்படின்ற பிரச்சனை வருது. இது அன்னெசரியான ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொண்டு வரதுன்றதுனால நம்ம we have to be very clear. இது அனாவசியமானது. அனாவசியத்தில் வேறு ஒரு காம்படிஷன் வச்சுக்க முடியாது. இயல்பாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம்.